வணக்கம். ரெகுலராக ஒரே மாதிரி வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படி ரெஸ்ட் கிடைக்கும்போது நம்மளை அறியாமலே மனசுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். நிறைய பிளான் பண்ணுவோம். அதே மாதிரி தான் வீட்டில் ரெகுலராக சமைச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நேச்சுரல் ஃபுட்டு ஒரு நாளைக்கு காலை வேளை கொடுக்கும்போது அவங்களுக்கு வீட்டில் வேலையும் இருக்காது, அதே சமயத்தில் நல்ல உணவு சாப்பிட்ட திருப்தி இருக்கும். அவகேடாவில் சில ஃப்ரூட்ஸு இல்லைன்னா வெங்காயம் தக்காளி வெட்டி போட்டு உப்பு போட்டு ஒரு சேலட் மாதிரி, நாவற்பழம் இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச எந்த பழம் வேணாலும் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளோட வயிறும் நல்லாயிருக்கும், ரெஸ்ட்டும் கிடைக்கும், மனசும் நல்லாயிருக்கும். நம்மளுடைய குடல் இயக்கம் சரி செய்யப்படுவதால் குடல் நம்மளை கொண்டாடும், வயிறு நிம்மதியாக இருக்கும்.